ஞானமே வடிவாகிய திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி கலைமாமணி desa mangaiyarkarasi அம்மாவை மானசீகமாக குருவாக ஏற்றுக்கொண்டு திவாகரன் நான். நான் எடுத்துக்கொண்டிருக்கும் தலைப்பு யாம் இருக்க பயமேன் எனும் தலைப்பிலே பேச வந்துள்ளேன். தலைப்பில்லாமல் பேசக்கூடாது, குறிக்கோள் இல்லாமல் வாழக்கூடாது என்று என்னுடைய மங்கையர்க்கரசி அம்மாவின் வழிகாட்டுதலின்படி என்னுடைய உரையை தொடங்குகின்றேன். முருகப்பெருமான் எங்கே நினைப்பினும் அங்கே வந்து எழுந்தருளி காட்சி அளிப்பவர். அவருக்கு உதாரணமாக பலவேறு விஷயங்கள், ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லலாம். அதற்கு எடுத்துக்காட்டாக ஒரு விஷயம் நச்சென்று சொல்லணும்னா அருணகிரிநாதர் தான். வாழவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி திருவண்ணாமலை கோபுரத்திலிருந்து தற்கொலை பண்ணி நம்மளுடைய உயிரை தானே மாய்த்து கொள்ளலாம்னு சொல்லி கோபுரத்திலிருந்து குதிக்கையில கூட ஒன்றும் சொல்லலை. குதிக்கையில குதிச்சு கீழே விழுகையில முருகான்னு சொல்றார். முருகான்னு சொன்னோன்னு முருகன் வந்து தாங்கி நின்னார். முருகான்னு சொன்னா, தன்னுடைய நாமத்தை சொன்ன உடனேயே வந்து நிற்கும் தெய்வம் முருகப்பெருமான் மட்டும்தான். முருகன் என்ன முருகான்னு சொன்னா முருகன் வந்து நிற்கிறாரா அப்படின்னு கேட்டா, நமக்கு கலியுகத்துல நம்மளுக்கு காட்சி அருளாவிட்டாலும் அவருடைய வேல் இருக்கிறது, அவருடைய மயில் இருக்கிறது, அது நம்மை பாதுகாக்கும். முருகப்பெருமான் வந்து அருணகிரிநாதரை தாங்கிய உடனேயே, அருணகிரிநாதா நான் கொடுத்த உயிரை நான் தான் எடுக்கணும், நீ எதுக்கு எடுக்கிற? நான் உன்னை வந்து பார்த்துட்டேல, நீ ஒரு பாட்டு பாடு அப்படிங்கிற. நானே ஒன்றும் தெரியாத மூடன், என்னையே போய் பாடுனா நான் என்ன பாட? மழை பெஞ்சா வாத்தியார் வீடுனா நுழைய மாட்டேன், புலி விரட்டுனா பள்ளிக்கூடம்னா நுழைய மாட்டேன், என்னைய போய் பாடுனா நான் என்னத்தான் பாடு? அதெல்லாம் கிடையாது, நீ கூப்பிட்ட நான் வந்துட்டேன், எனக்காக நீ ஒரு பாட்டு பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வேலை எடுத்து தா அருணகிரிநாதருடைய நாக்கிலே ஓம் எனும் பிரணவமந்திரத்தை எழுதவே முத்து முத்தாக பாடுன்னு அடியெடுத்து கொடுக்க, முத்தை தரு பக்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்துக்கொரு வித்துக்குருபர எனவோது முக்கட்பர மர்க்க சுருதியில் முற்பட்டது கற்பித்திருவள் முப்பத்து மூவர் கத்தமர மடிப்பேனா பத்துத்தலை தத்தை கணது உச்சக்கிரி மத்தை பொறுத்தொரு பட்டப்பகல் வட்டத்தீரில் இரவாக பத்தற்கட தத்தை கடவிய பச்சை பீல் மச்ச தகுபொருள் பச்சத்தொரு ரட்சித் தருவது மறுநாளை தித்தித்தைய ஒத்தப்பரிபொருள் நித்தப்பதம் வைத்து பேரப திக்கொட்கண திக்கு கழுதுடு கழுதாடு திக்குப்பரி எட்ட பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவருக்கு திருக்கடக எனவோக கொத்துப்பறை கொட்டக்கணமிசை குக்கு குகு குக்கு குகு கு குத்திப்பதை கொட்டப்பிரியன முதுகூகை கொற்பற்றல் நட்பற்றனுடைய வெட்டி பலி எட்டு குலகிரி குத்துப்புற ஒட்டப்பரவல பெருமானே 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 என்று மூஞ்சிருக்கும்.
பாடல்.
அவருடைய முதல் பாடல் ஒன்றும் தெரியாத மூடன், வாத்தியார் வீடுனா நுழையாத மூடன் பாடிய முதல் பாடலே எப்படி இருக்குன்னா, அவர் எழுதிய பதினாறாயிரம் திருப்புகழ் எப்படி இருக்கும்னு ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்களே. ஒன் அப்போ ஒண்ணுமே தெரியாத மூடனையே முருகப்பெருமான் பாட வச்சார்னா நம்மளெல்லாம் ஒரு ஒரு படி நம்மளை முன்னாடி ஏற்ற பண்றாரா? முருகனை இறுக்கி புடியுங்கள், யாம் இருக்க பயமேன் எனும் வாஸ்தவத்துடன் முருகனையே என்னுடைய உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.